வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் இன்றும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் நாளை சரிவதற்கான வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு சிறப்பாக உருவாயிருக்கு. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பிச்சிச்சு. 3 நாள் ஏற்றத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியிறப்ப என்னாங்கன்னா அதோட தாக்கம் வந்து இந்தியாவிலையும் பெருசாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு கூடவே அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாறு காணாத அளவுக்கு உச்சங்களை தொட்டுட்டு வரனால இதை இரண்டையும் சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் சூழலை பற்றிலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு 100 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை 1 கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு 1 லட்சம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் இந்த வாரத்தில் 1500லேருந்து அதிகபட்சமாக 4500 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 75லேருந்து 80% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 7800 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 62,400 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 1200லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில் இந்த 24 கிராம் தங்கத்தோட விலை கடந்த 3 நாட்களில் மட்டும் 6500 ரூபாய் 100 கிராமுக்கு உயர்வுல காணப்படுது. இதே வேளை அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 7150 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57,200 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் கணிசமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1100லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 3250 வரைக்கும் சவரனுக்கு இது இப்படி சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் கடந்த 3 நாட்களில் மட்டும் இது என்ன இருக்குன்னா நமக்கு வந்து 100 கிராமுக்கு 6000 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த விலையேற்றம் ஒரு தற்காலிகமான விலையேற்றமாக தான் காணப்படுது. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து மொத்தமாக ஓரிரு நாட்கள் தான் ஏற்றத்தில் காணப்பட்டுச்சு. இந்த வாரத்தில் பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 3 நாள் ஏற்றத்தில் காணப்பட்டதுனால மீதம் இருக்க நாட்களில் சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. அதே போல் அதற்கான சூழலும் இப்போ உருவாயிருக்குன்னு சொல்லலாம். அதற்கான சூழல் பற்றிலாம் இப்போ பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு $2630 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இந்த விலை சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே தொடர்ச்சியான சரிவை இந்த வாரத்திலும் வருகின்ற வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அமைந்துள்ளது. இதனால் நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து இந்தியாவிலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது நமக்கு உருவாக்கி கொடுத்துள்ளது.